தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருச்சிராப்பள்ளி, தொகுதி திருச்சிராப்பள்ளி கிழக்கு, வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து அறுபதாயிரத்து ஐம்பத்தி ஆறு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, ஒரு விசையாய் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எல்லா குற்றங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், துர்க்கிரியைகளை மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி தகுதியாக்கி இருக்கிற தேவனுடைய தயவுக்காய், நீதிமான்களாய் உம்முடைய சமூகத்தில் நிறுத்தியிருக்கிற தேவனுடைய கிருபைக்காய், அன்புக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலையும் நடக்கவிருக்கிற தேர்தலில் ஒவ்வொரு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஆளுகைக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படாதபடிக்கு, எந்த விதமான இடையூறுகள் ஏற்படாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் தாமே பாதுகாத்து காரியங்களை நேர்த்தியாய் நடப்பிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்கள்லையும் தேவனுடைய பாதுகாப்பு இருக்கட்டும், நடத்துதல் இருக்கட்டும், உங்கள் நாமம் இந்த தேர்தலில் மகிமைப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, மக்களினுடைய கருத்து சுதந்திரம் மற்றும் ஆரோக்கியமான விமர்சனங்களுக்கு மதிப்பளிக்கிற ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மக்களினுடைய கருத்துகள் மூலம், ஆண்டவரே விமர்சனங்கள் மூலம் தங்களுடைய ஆட்சியை மேம்படுத்தி கொள்ளுகிற ஞானமுள்ள தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து கர்த்தர் தாமே நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து ஆசிர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, அப்படியே செய்கிற தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும், தண்ணீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சிறு குறு தொழில்கள் ஆண்டவரே மேம்படுத்தப்படட்டும், ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, சபைகள் பெருகட்டும். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று வைராக்கியமாய் ஜீவிக்கிற ஒரு கூட்ட ஜனத்தை கர்த்தர் எழுப்புவீராக. திரளான ஆத்துமாக்கள் கிறிஸ்து இயேசுவுக்கென்று ஆதாயப்படுத்தப்படுவார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். நேர்த்தியாய் காரியங்களை நடப்பிக்கிறவருக்கு கோடி ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.